That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் cab booking app. Auto, taxi, sedan, maxi cab, Tata Ace, 25 seat mini bus எல்லா வண்டியும் இந்த ஆப்குள்ளே அட்டாச் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ண உடனே அப்ரூவல் கொடுத்துருவாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
மதுரை விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாக நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து சின்ன உடைப்பு பகுதியில் உள்ள 65 வீடுகளுக்கு மாற்று இடம் வழங்க அதிகாரிகள் கணக்கெடுப்பு நடத்தி கிராம மக்களிடம் கையெழுத்து பெற்று வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில் இணைப்பில் இருக்கிறார். செந்தில், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
பத்மநாபன் வணக்கம். மதுரை விமான நிலைய விரிவாக்க தொடர்ந்து பணியானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதுரை விமான நிலைய விரிவாக்க பணிக்காக ஓடுதள பாதை அமைத்தல், மேலும் சுற்றுப்புற சுவர் அமைத்தல், பாதையை சுற்றுப்புற சுவர் அமைத்து அனைத்து விரிவாக்க பணிக்கும் நிலம் கையெழுத்து பணி நடைபெற்று வருகிறது. மதுரை விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாக நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து சின்ன உடைப்பு பகுதியில் உள்ள 65 வீடுகளுக்கு மாற்று இடம் வழங்க அதிகாரிகள் கணக்கெடுப்பு நடத்தி வருகின்றனர். மக்களிடம் கையெழுத்து பெற்று வருகின்றனர். மதுரை விமான நிலையம் விரிவாக்க பணிக்காக தொடர்பாக 633.17 ஏக்கர் நிலத்தில் பணிகள் நடைபெற உள்ளது. இதற்காக மதுரை மாநகராட்சி சின்ன உடைப்பு கிராமத்தில் 1999 நிலம் கையெடுக்கப்பட்டு 2009 நோட்டீஸ் வழங்கப்பட்டு 2022ஆம் ஆண்டு 65 வீடுகளுக்கான அரசு குறிப்பிட்டுள்ள தொகையை வழங்கி உள்ளது. பின்னர் 2024ஆம் ஆண்டு நிலம் கையகப்படுத்துவதற்கு பின்னர் அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரங்கள் கிராமத்திற்குள் வந்தனர். அப்போது சின்ன உடைப்பு மக்கள் அப்போதைய மதிப்பில் பணம் வழங்கப்படாததாகவும் தங்கள் மாநகராட்சிக்குள் 3 சென்ட் இடம் வழங்க மற்றும் வீடு கட்டி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். மீன்சுழி அமர்வு செய்யாமல் நிலம் மற்றும் வீடுகளை வழங்க மாட்டோம் என கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது சின்ன உடைப்பு பகுதி கிராம மக்கள். இந்த விவகாரத்தில் தொடர்ந்து கிராம மக்கள் தரப்பிலும் அதிகாரிகள் தரப்பிலும் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தும் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் கிராம மக்கள் நீதிமன்றத்தை நாடினர். நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் முறையான நோட்டீஸ் வழங்கி பொதுமக்களிடம் கோரிக்கைகளை ஏற்று அறிக்கைகளை தாக்கல் செய்ய அதிகாரிகள் உத்தரவிட்டிருந்தனர். அதனைத் தொடர்ந்து தெற்கு தாசில்தார் ரவிச்சந்திரன், விமான நிலைய தாசில்தார் மூர்த்தி மற்றும் வருவாய் அதிகாரிகள் தற்போது சின்ன உடைப்பு பகுதியில் 65 வீடுகளுக்கான போலீஸ் பாதுகாப்புடன் கணக்கெடுப்பு நடத்தி கிராம மக்களிடம் கையெழுத்து பெற்று வருகின்றனர். அரசு கணக்கெடுப்பின்படி 65 வீடுகளுக்கு மட்டும் நிலம் ஒதுக்கின்றனர். ஆனால் இங்கு 150க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. மற்ற வீடுகளுக்கும் அரசு பணம் வழங்க வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். அதாவது 250 வீடுகளுக்கு மேல் மட்டும் உள்ள நிலையில் 65 வீடுகளுக்கு மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்படக்கூடாது என்று கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் மதுரை விமான நிலைய விரிவாக்க நிலம் கையகப்படுத்தப்பட்ட விவகாரத்தில் காவல்துறை பாதுகாப்புடன் சின்ன கிராமத்தில் பிப்ரவரி 5 தேதியில் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளது. மதுரை விமான நிலைய விரிவாக்க பணியை தொடர்ந்து சர்ச்சைகள் ஏற்படுத்தினால் சின்ன உடைப்பு பகுதியில் தங்களுக்கு கோரிக்கைகள் அதிகாரிகளிடம் செலுத்தி வருகிறோம், எங்களுக்கு மாற்று இடம் வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
எல்லா இடமும் தான்.
மேலே எடுத்துடவா?
ஆ, எடுத்துட்டு ஒரு விஷயம்.